பொதுவாக வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக அடம் பிடிச்சாங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி அவங்கள எப்படியாவது ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்த்து விடணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே மும்மரமாக இருப்பாங்க. அது சாதாரண வீட்டில் மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் வீட்லேயுமே ரீசெண்டாக நடந்திருக்கு. இவருடைய இளைய மகள் சௌந்தர்யா அவங்களுடைய சன் ஒரு தடவை ஸ்கூலுக்கு போக அடம் பிடிச்சதால வேற வழி இல்லாம சூப்பர் ஹீரோ தாத்தா அவரே கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விட்டுருக்காங்க. சூப்பர் ஸ்டாரை பார்த்த உடனே சௌந்தர்யா அவருடைய மகன் அவங்க படிக்கக்கூடிய கிளாஸ்ல இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க. இதை பத்தி சௌந்தர்யா அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போஸ்ட் போட்டு ரொம்ப டீடைல்டா சொல்லியிருப்பாங்க. சூப்பர் ஹீரோவான தாத்தா கூட என்னோட பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கான். அது மட்டும் இல்லாம எந்த ரோல் கொடுத்தாலும் சினிமால மட்டும் இல்லாம ரியல் லைஃப்லயுமே அவருடைய கேரக்டர்ல ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்கக்கூடியவர் அப்படின்னு தன்னுடைய அப்பாவை பத்தி ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.